Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணமாக ஒரு ட்ராவல் வீடியோ தாங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு மூணு கோயில் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கோயில் பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க தொடர்ந்து வீடியோவை கன்டினியூ பண்ணி பாருங்கள். இதில் வந்து கடைசியாக போகிற கோயில் வந்து ஹயக்ரீவர் கோயில். ஸோ குழந்தைங்களோட கல்வி செல்வம் பெருகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அந்த கோயிலை வந்து ஒரு தடவையாவது விசிட் பண்ணுங்கள். நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா ஹாஃப் அ டே ட்ரிப்பாக இந்த கோயில் எல்லாமே விசிட் பண்ணிட்டு வரலாங்க. நான் வந்து இன்றைக்கி Sunday afternoon one o'clock கிளம்பி ஈவினிங் ஒரு எயிட் ஓ கிளாக் வீட்டுக்கு ரிட்டன் ஆகிட்டோம். ஸோ இதுக்கு வந்து பஸ் வசதி அந்த மாதிரிலாம் எனக்கு தெரியலை. ஸோ பர்சனல் வெஹிக்கிள், உங்களோட ஓன் வெஹிக்கிள் தாங்க யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா பேர் வந்து டூ வீலர்லேயே வந்திருந்தாங்க. டூ வீலர், ஃபோர் வீலர் அந்த மாதிரி உங்களோட ஓன் வெஹிக்கிள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. இது எல்லாமே மலை அடிவாரத்துக்கு கீழே இருக்க மாதிரி இருந்தது. இயற்கை சூழல் நிறைந்து நான் போன எல்லா கோயிலுமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. சென்னையிலேருந்து இந்த இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முதலே ஒரு ரூட்டு திரும்புங்க, அதில் போகாதீங்க. Mahindra World City அதுக்குள்ளே கூடி போனீங்க அப்படின்னா ரோடு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அது வழியாக போனீங்கன்னா இந்த கோயில் வந்து இன்னும் ஈஸியாக அக்சசபிளாக இருக்கும். இவ்வளோ நேரம் பேசுறியேம்மா, இது என்ன கோயில்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்குறது என் காதில் விழுதுங்க. ஸ்ரீ மகா பைரவர் ருத்ர கோயில் திருவடிசூலம், அதாவது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செங்கல்பட்டுக்கு அருகில் உள்ள திருவடிசூலம் அப்படின்னு ஒரு சின்ன கிராமம் இருக்குங்க. அங்கே தான் இந்த கோயில் இருக்குது. இது வந்து ஒரு கால பைரவரோட கோயில் தான். நாங்கள் கிளம்பி போனது வந்து ஆடி பௌர்ணமியில் ஹயக்ரீவரை வழிபட்டு வந்தால் குழந்தைங்களோட கல்வி செல்வம் வந்து இன்னும் பெருகும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் ஹயக்ரீவர் கோயிலுக்காக தான் நாங்கள் இந்த பக்கம் வந்திருந்தோம். அப்போ இங்கே இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் மொதல் வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணிவிட்டு ஏன்னா ஹயக்ரீவர் கோயில் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்க நாங்கள். அதனால் ஃபஸ்ட்டு இந்த கோயிலை விசிட் பண்ணிடலான்னு தாங்க வந்தோம். நான் நினச்சே பார்க்கல, ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த கோயில். கோயிலுக்கு வந்து நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குதுங்க. இது கோயிலோட கருவறை வந்து வட்ட வடிவத்தில் இருக்கும். அதுவும் ரெண்டு நிலையாக இருக்கும். கீழே ஒன்று, அப்புறம் மேலே படி ஏறி போய் மேலே சாமி கும்பிட்ற மாதிரி இருக்குங்க. பின்னால் உள்ள படிகள் அல்லது படிக்கட்டுகளின் கட்டுமானங்கள் இந்த இடத்தை விட்டு வெளியேறும் போது எந்த பக்தர்களும் முதுகை காட்ட தேவையில்லை என்பதை உறுதி செய்கிறது. அதாவது நம்ம வெளியே போகிறப்ப வந்து முதுகை காட்டிட்டு கோயிலில் வந்து வெளியேறும் போதில் ஒருத்தவங்க ஒவ்வொருத்தவங்க வந்து முதுகை காட்டிட்டு போகாமல் திரும்பிகிட்டே போவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம போக தேவையில்லை. ஏன்னா எல்லா பக்கமும் ஒன்று போல் இருக்க மாதிரி தான் இருக்கும் அந்த கோபுரம். இந்த கோயில் வந்து நன் நல்ல வெளிச்சம் மற்றும் மகிமையுடன் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. வளாகம் முழுவதும் மிகவும் சுத்தமாக பராமரிக்கப்படுகிறது. ஸோ இங்கே நிறையா சன்னதிகள் இருக்குங்க. பைரவரே வந்து நிறைய பைரவர்கள் பேர் போட்டிருந்தது. வந்து இந்த மாதிரி நம்ம வந்து உள்ளே போகிற வழியில் வந்து டென் ருபீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸ் வா தண்ணி கொடுத்தாங்கங்க. அதை வந்து பைரவரோட பாதமாக இது. இதுக்கு வந்து நம்ம பாதத்துக்கு வந்து தண்ணி அபிஷேகம் பண்ணிடுறோம். இது வந்து டென் ருபீஸ் அப்படின்னாங்க. சரி, நான் என் பசங்களுக்கு மட்டும் ரெண்டு பேருக்கும் வாங்கி கொடுத்தேன். அவங்க ரெண்டு பேரும் இங்கே சாமி பாதத்துக்கு தண்ணீர் அபிஷேகம் பண்ணாங்க. ஸோ உள்ளே என்ட்ரு ஆகிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆகாயம் மேலே இருக்க மாதிரி இருக்கும். அது ஒரு பன்னிரெண்டு படிக்கட்டுகள் ஏறி போகணுங்க. அந்த பன்னிரெண்டு படிக்கட்டுகளும் பன்னெண்டு ராசிகளை வந்து குறிக்கிறதா. ஸோ அதில் உங்களோட ராசி எந்த படிக்கட்டில் பொறிச்சிருக்குன்னு பார்த்து அங்கேருந்து உங்களை வேண்டுதலை வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னாங்க. ஸோ இங்கே உள்ள மூலவரோட படம் வந்து நான் எடுக்கலை, சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டேன். நான் அதனால் கிளிப்பிங்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. உள்ளே இப்படி தாங்க இருக்கும். சூப்பராக இருந்தது இந்த கோயில். வந்து உள்ளே போகிறப்பே ஓம் அப்படின்னு அந்த மந்திரம் வேறு ஒலிச்சிக்கிட்டே இருந்தது. மன அமைதியாகவும் சூப்பராக இருந்ததுங்க. ஸோ வெளியே வந்து பார்த்திங்கன்னா நிறையா சாமிக்கு சன்னதிகள் இருந்தது. பூமாதேவிக்கு கூட இங்கே சன்னதி இருந்ததுங்க. இதுதான் அந்த பூமாதேவி சன்னதி. இந்த கோயிலில் வந்து விளக்கேற்ற மாட்டாங்கங்க. அது மாதிரி கற்பூரமும் ஏற்றுறதில்ல. என்ட்ரன்ஸில் மட்டும் ஒரு கொடிமரம் இருக்கும். அதை சுற்றி வந்து பத்திக்குச்சி மட்டும் சாமிக்கு வந்து ஏற்றுறாங்க, அந்த வாசனையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. மற்றபடி இந்த விளக்கேற்றுறது, சூடம் கொளுத்துறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது இங்கே. என்கிட்ட டூ வீலர் இல்லை, நான் ஃபோர் வீலர்லாம் இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் மகேந்திரா வேர்ல்ட் சிட்டிக்கிட்டே இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி இந்த கோயிலுக்கு வந்துடலாங்க. இது வந்து உள்ளே வர்றப்ப கொஞ்சம் சாலை வந்து கரடு முரடாக தான் இருக்கும், மண் பாதையாக இருக்கும் கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் உங்களுக்கு. திருவோடு மரம்னு கேள்விப்பட்டிருக்கேங்க. பட் இங்கே தான் நான் வந்து மொத மொதல் அந்த திருவோடு மரம் பார்த்தேன். நல்லா பெரிய பெரிய காயாகவே இருந்தது. அந்த காய் தான் வந்து காஞ்சி நான் அதை அதுலேருந்து தான் அந்த திருவோடு வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு பார்த்திங்கனாலே தெரியும், உங்களுக்கு நிறையா காய் இருந்ததுங்க அந்த மரத்தில். கீழே வந்து அந்த மரத்தோட பூவும் ரொம்ப அழகாக இருந்தது. சாமுண்டீஸ்வரி ஆலயம்னு போட்டிருந்தது. ஒவ்வொரு சன்னதிக்கான கோபுரமும் ரொம்ப யுனிக்காக ரொம்ப ப்ரெசன்டபுளாக யூனிக்காக வந்து பண்ணியிருந்தாங்கங்க. இது வரைக்கும் நம்ம எங்கேயுமே பார்க்காத மாதிரி சூப்பராக இருந்தது. இது வந்து ஆஞ்சநேய பஞ்சமுக ஈஸ்வரராம். இதோடைய கோபுரத்தை பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மேலே. இதுதாங்க அந்த உள்ளே உள்ள மெயின் சாமி, பஞ் பஞ்சமுக ஆஞ்சநேயர் சுவாமி. அந்த பிரகாரத்தை சுற்றி வர்றப்ப வந்து ஸ்ரீ தன்வந்திரி, அப்புறம் ஸ்ரீ தாத்ரேயர் சாமி, அந்த மாதிரி சன்னதிகள்லாம் சின்ன சின்னதாக உள்ளே வந்து அதோடைய சிலைகளும் இருந்தாங்க. அந்த சாமியோட சிலைகள்லாம் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. ஒவ்வொரு இடமும் ரசித்து ரசித்து நம்ம பார்க்குற மாதிரி தாங்க கட்டியிருந்தாங்க. இந்த கோயிலே வந்து நிறையா கடைகள் இருந்ததுங்க. ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு விதமான பூஜை பொருட்கள்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. கோமதி சக்கரம், அதுக்கப்புறம் அந்த சாலி கிராமம், அந்த மாதிரி உள்ள பொருட்கள்லாம் வந்து விதவிதமாக வச்சுருந்தாங்க. இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் கடையில் வந்து நான் ஒரு ஃபோட்டோ வாங்கினேங்க. என்ன ஃபோட்டோ வாங்கியிருப்பேன் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் கரெக்டாக இல்லையான்னு கமெண்டில் சொல்கிறேங்க. இந்த காலபைரவரை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. சிவபெருமானின் அறுபத்தி நான்கு வடிவங்களில் காலபைரவர் வடிவமும் ஒன்று. காலபைரவர் எதிரிகளுக்கு அச்சத்தை தருபவர். தன்னை சரணடைந்த பக்தர்களை சகல ஆபத்துகளில் இருந்தும் பாதுகாத்து அவர்களுக்கு அனைத்து நலன்களையும் அருளக்கூடியவர். படைப்பு தொழில் புரிவதில் தானே மும்மூர்த்தியராலும் உயர்ந்தவர் என்று பிரம்மதேவர் கர்வம் கொண்டபோது பிரம்மதேவரின் கர்வத்தை அடக்க சிவபெருமானின் அம்சமாக தோன்றிய காலபைரவர் பிரம்மதேவரின் ஒரு தலையை கொய்தார். கர்வம் யாருக்கும் இருக்கக்கூடாது என்பதற்காக சிவபெருமான் நிகழ்த்திய லீலை இது. இதுதாங்க அந்த பூமாதேவி ஆலயம். பூமாதேவிக்கு கோயில் கொண்டுள்ள ஒரே ஒரு இடம் இதுதான், பிரபஞ்ச சொரூபினி பூமாதேவி. காசி நகரின் காவல் தெய்வமாக விளங்குபவர் காலபைரவர். சிவாலயங்களில் வடகிழக்கு மூலையில் சன்னதி கொண்டிருக்கும் காலபைரவர் வறுமை நிலை ஏற்படாமல் நம்மை பாதுகாக்கக்கூடியவர். பைரவருக்கு அஷ்டமி பூஜை மிகவும் விசேஷமானது. குறிப்பாக காலபைரவரிடம் அஷ்டமி தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பன்னிரண்டு ராசிகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அவருள் அடக்கம் என்பதால் இவரை வணங்குவதால் உயர்வான வாழ்வினை பெறலாம். இருபத்தோரு அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கிய எவரும் வாழ்வில் துன்பத்தை அடைவதே இல்லை என்பது ஐதீகம். காலத்தின் கடவுளான காலபைரவர் தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர். இங்கே வந்து அந்த சிவனுக்கு உள்ளே கூடி நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்ம ஒரு மெடிடேஷன் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான இடம் இருந்ததுங்க. நல்லா இருந்தது இந்த இடம். உங்களுக்கு அமைதியாக அந்த ஓம்ங்கிறது ஒலிச்சுக்கிட்டு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு உண்மையான செய்தி தாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா வந்து ஒரு இருபத்தோரு வாரங்கிறது வந்து தொடர்ந்து எங்கள் சிவகாசியில் உள்ள சிவன் கோயிலில் ஒரு பைரவர் இருப்பார். அவருக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த சாயந்தரம் ஃபோர் தேர்ட்டி டு சிக்ஸாக அதில் போய் நாங்கள் தொடர்ந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுலாம் வந்திருக்கோம். எனக்கு அது நல்லா ஞாபகம் இருக்குது. வாழ்க்கையில் வந்து ஏற்ற இறக்கம் எல்லாருக்குமே இருக்க தாங்க செய்யுது. எப்பயுமே வந்து எல்லோரும் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறது கிடையாது. ஸோ நாங்களும் வந்து ஒரு ஜீரோலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு நம்மளும் வந்து ஒரு நல்ல நிலமையில இருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து கல்வி செல்வம் தான் நான் சொல்லுவேங்க. ஸோ எவ்வளோ கஷ்டத்துலேயுமே வந்து எங்களை வந்து எங்கள் அப்பா வந்து நல்லா படிக்க வச்சாங்க. ஸோ அந்த படிப்பு தான் இன்றைக்கி வரைக்கும் கைக்கு உதவுது நமக்கு. ஸோ இப்போ வந்து நான் வந்து ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்த்துருக்கேன், காலேஜில் லெக்சரராக வேலை பார்த்துருக்கேன். ஆனாலும் இப்போ வந்து குழந்தைங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு வேலைக்கெலாம் போகல அப்படின்னாலுமே ஒரு டியூஷனோ ஏதோ ஒன்று நம்மளோட கல்வி வந்து நமக்கு எப்பயுமே உறுதுணையாக தாங்க இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு எது கொடுக்குறீங்களோ இல்லையோங்க, கல்வி செல்வத்தை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கொடுத்துருங்க. அப்படின்னா தான் அந்த குழந்தைங்க வந்து அடுத்தடுத்த நிலைக்கு போகிறப்ப முன்னேறிட்டே போக முடியும். காசு பணம் இருக்கோ இல்லையோ, நம்ம அந்த கல்வி வந்து கண்டிப்பாக தேவைங்க. ஸோ இப்போ அந்த கோயிலேருந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க வந்தோம். வந்தால் இங்கே ஒரு தேவி கருமாரி அம்மன் கோவில்னு இருந்தது. இந்த கோயிலுக்கு பின்னாடியே வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களும் சேர்ந்து ஒரு கோயில் வந்து இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்கங்க, ஒரு பெருமாள் கோயில். அது வந்து உள்ளே வந்து வீடியோலாம் அலோவ் பண்ணல. ஸோ நாங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். உங்களுக்கு அதனால் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கோயில் போனீங்க அப்படின்னா மொதல் அம்மன் கோயில், இது கருமாரி அம்மன் கோயில்னு. நம்ம இங்கே வந்து உள்ளே நுழைஞ்சதுமே வந்து நமக்கு ஒரு டென் ருபீஸ் வாங்கிட்டு நமக்கு குங்குமம் கொடுக்குறாங்க. ஒரு கிண்ணத்துலேயும் ஒரு குங்குமம் கொடுக்குறாங்க. அது வந்து அந்த அம்மன் பாதத்தில் வந்து நம்மளே அர்ச்சனை பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த கோயிலும் வந்து இதை தாண்டி உள்ளே போனோம் அப்படின்னா கோயிலில் உள்ள சாமி எல்லாமே நல்லா பெரிய பெரிய உருவமாக தாங்க இருந்தது. உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் போய்கிட்டு தான் இருக்குது இந்த கோயில் எல்லாத்துக்குமே உங்களுக்கு. அதனால் கோயிலுக்கு வந்து நன்கொடை கொடுக்கறது, அன்னதானத்துக்கு கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் நிறையா போட்டிருந்தாங்க. இந்த ஆடி பௌர்ணமியில் வந்து நம்ம அன்னதானம் பண்ணோம்னா ரொம்ப நல்லது, விசேஷம் அப்படின்னு சொல்லி நேற்று தான் ஒரு பதிவில் படித்தேன். ஸோ இன்றைக்கி கோயிலுக்கு போனப்போ அங்கே அம்மனுக்கு வந்து அன்னதானம் பண்ணுவாங்க அப்படின்னாங்க. ஸோ அதனால் அதுக்கு வந்து அவங்களே அங்கேயே உள்ளே ஜாமான் வந்து இருக்குது உங்களுக்கு. அரிசி, அதுக்கப்புறம் கேழ்வரகு, அந்த கூழ் காய்ச்சி ஊற்றுறதுக்கெலாம் வச்சுருந்தாங்க. ஸோ அங்கேயே வாங்கி சாமிக்கு வந்து அங்கேயே கொடுத்துட்டோங்க. இதுதான் வந்து அந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்களும் சேர்ந்து இங்கே கோயில் உருவாக்குறாங்களாங்க. உள்ளே போனீங்க அப்படின்னா சிறப்பு தரிசனமும் இருந்தது, நார்மல் தரிசனமே கூட்டம் இல்லாமல் தான் இருந்தது. போயிட்டு வந்தோங்க. திருப்பதியில் சாமியை பார்த்த மாதிரி நல்லா ஒரு பெருமாளை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம் நாங்கள். கோயில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குது. ஆனால் பெருமாள் வந்து ஆல்ரெடி கட்டியிருந்தாங்க. அதனால் பெருமாளை உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம் நாங்கள். ஸோ ஒன் ஓ கிளாக் கிளம்பி போய் இந்த ரெண்டு கோயிலையும் நாங்கள் விசிட் பண்ணிவிட்டு வெளியேறப்ப ஒரு four thirty five four forty five அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ அங்கேருந்து திரும்ப மகேந்திரா வேர்ல்ட் சிட்டிக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஃபைவ் டு டென் கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னோம்னா இந்த ஹயக்ரீவர் கோயில் இருந்ததுங்க. இது ஒரு பழமையான கோயில் தான் உங்களுக்கு.
அது ஒரு சின்ன கிராமத்தில் உள்ள க தெருவுக்குள்ளே வர்ற மாதிரி தான் இருந்தது. இங்கே வந்து வெளியே கடைகள்லேயே பார்த்திங்கன்னா நிறையா பேனா, பென்சில், அந்த மாதிரி நோட் புக் இதெல்லாமே வச்சுருந்தாங்கங்க. ஸோ இதை நம்ம வாங்கிட்டு உள்ளே போய் கொடுத்தோம் அப்படின்னோம்னா நின்று நம்ம பிள்ளைகளுக்கு குழந்தைங்க பேரில் அர்ச்சனை பண்ணுறாங்க. அர்ச்சனை பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு அந்த பேனா பென்சில் நம்ம கொடுக்குறத சாமி பாதத்தில் வச்சு திரும்ப எடுத்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன மாலை மாதிரியும் போட்டு அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணியும் நமக்கு குங்குமம் இதெல்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பசங்களுக்கு வந்து ஒரு பேனா வாங்கி கொடுத்தாங்க. அதை சாமி பாதத்தில் வச்சு திரும்ப கொடுத்தாங்க. வெளியே வர்றப்ப இங்கே பிரசாதமும் இருந்ததுங்க. ஹயக்ரீவருங்கிறவங்க தான் வந்து வேதங்களெல்லாம் காப்பாற்றி கொண்டு வந்து சேர்த்தாங்களாம் தேவர்கள்கிட்ட. அதே மாதிரி சரஸ்வதியே வந்து ஹயக்ரீவர்கிட்ட தான் பாடம் கற்றுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவில் பார்த்தேங்க. அதனால் கல்வி தெய்வமான லக்ஷ்மி ஹயக்ரீவரை வந்து நம்ம ஆடி பௌர்ணமியில் வழிபட்டோம் அப்படின்னோம்னா நமக்கு இன்னும் குழந்தைங்களோட கல்வி அறிவு எல்லாமே மேம்படும். அது மாதிரி காயத்ரி மந்திரம், ஹயக்ரீவரோட காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் இதெல்லாமே சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த கோயில் விசிட் பண்ணோம் அப்படின்னா டைமிங்ஸ் பார்த்துக்கணுங்க. Morning seven thirty to twelve noon வரையும் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து four o four thirty to eight o'clock வரையுங்க உங்களுக்கு. இங்கே ஹயக்ரீவருக்கு வந்து உகந்தது அப்படின்னா துளசி மாலை வந்து சாத்துறாங்க. அதே மாதிரி ஏலக்காய் மாலை சாத்துறாங்கங்க. நம்ம வீட்லேயுமே ஹயக்ரீவர் பூஜை நாங்கள் நான் நேற்று பண்ணினோம். இங்கே உள்ள டியூஷன் பிள்ளைகளை எல்லாரையும் வச்சு ஒரு ஹயக்ரீவர் பூஜை பண்ணோங்க. அந்த வீடியோ வந்து ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன் நான். நான் அதோடைய லிங்க்கு கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வீட்டில் எப்படி நாங்கள் ஹயக்ரீவர் பூஜை பண்ணோம் அப்படிங்கிறத. ஓவராலாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. Thanks for வாட்சிங் the video.